அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சேவை. இன்றைக்கி ரொம்ப அழகான ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். ரீடிங்காக, அதுவும் universe உங்களுக்கு கொடுக்க போகிற ரீடிங் past life எனர்ஜியில் இருந்து உங்களுக்கு என்ன விஷயமா universe வந்து இப்போ நீங்கள் புதுசாக மாறுறதுக்கான விஷயங்கள் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஆஸ் யூஷுவல் ஷஃபில் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் ஒன், செட் டூ. உங்களுக்கு உள்ள உணர்வாக எந்த கார்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பர்சனல் ரீடிங்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ செட் ஒன்னுக்கான ரீடிங் பார்த்துடலாம். ஸோ உங்களுடைய past life எனர்ஜியில் இருந்து universe உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். செட் ஒன். ஓகே, உங்களுடைய பாஸ்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தன்னம்பிக்கை இருந்த ஆள் நீங்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் முன்னாடி நின்று உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை ப்ரூஃப் பண்ண ஆளாக நீங்கள் இருந்திருப்பீங்க. அடுத்தவங்களுக்காக நிறைய மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு நீங்கள் வழிகாட்டுறதுக்கு வந்து ஒரு நாள் நீங்கள் தயக்கம் காட்டினதே கிடையாது. அதே மாதிரி ஒரு ஃபயர் எனர்ஜி உங்களுக்குள்ளே அதிகம். தைரியம் சரி, ஒரு ஆக்ஷனாக இருக்கட்டும், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஆற்றலாக இருக்கட்டும், ரொம்ப ஃபயரியாக இருப்பீங்க. பட் நீங்கள் வெளியே தெரிகிற ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக நீங்கள் இருந்திருக்கீங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகியிருக்காங்க. உங்களை மாதிரி கவனித்து உங்களை மாதிரியே லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணணும், லீட் பண்ணணும், இப்படிலாம் உங்கள் எனர்ஜியை பார்த்து உங்களை சுற்றி இருக்கவங்களே உங்களை பாராட்டியிருக்காங்க. அதை சொல்லியும் இருப்பாங்க. சில பேர் வந்து சொல்லாமல் அப்படியே உங்கள் மனசுக்குள்ளே எப்படி எப்படியோ எண்ணங்கள் வச்சுட்டுலாம் உங்களை வியந்து பார்த்ததெல்லாம் உண்டு. பட் இப்போது உங்களுக்கு இனி என்ன மாறணும், universe உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எல்லா பதிலும் உங்களுக்குள்ளே தான். நீங்கள் இந்த எந்த கொஷினும் வெளியே கேட்க வேண்டாம். கொஞ்சம் தனிமையாக இரு, கொஞ்சம் அமைதியாக இரு, சுய ஆலோசனைகள் செய். வெளி உலகத்தோட இந்த சத்தத்துலேருந்து விலகி உனக்குள்ளே இருக்கிற உன் குரலை கேட்கணும். நீ வழிகாட்டிய வேண்டிய ஆள் தான். அதாவது நீ அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுற ஆள் தான். பட் அதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் முழுசாக புரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான் universe உங்களுக்கு கொடுக்குற ரொம்ப அழகான ஸ்ட்ராங்கான மெசேஜும் கூட. ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த எனர்ஜியில் இருந்துட்டீங்க. ஸோ அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஷைனை வந்து நீங்கள் கொடுத்தாச்சு, நீங்களும் பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்னா உங்களை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் யார், உங்களுக்குள்ளே என்ன நடக்குது, என்ன பண்ண வந்தீங்க அப்படின்றது universe சொல்கிற விஷயம். ஸோ இப்போ ஃபைனலாக உங்களுக்கு universe கைடன்ஸாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலன்னு நீங்கள் நிரூபிக்க வேண்டிய அவசியம்லாம் இப்போ எதுவும் கிடையாது. உங்களை பற்றி தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சால் போதுமானது. உங்களுடைய உண்மையான ஆற்றல், உங்களுடைய உண்மையான அமைதி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்னர் பீஸ் அண்டு அதை அது ரிலேட்டடாக இருக்கிற சில புரிதல்கள், ஞானம் சொல்லலாம். அப்போ சரியான நேரத்தில் நீங்கள் மறுபடியும் இந்த எனர்ஜி மாதிரி நீங்கள் ஷைன் ஆகத்தான் போகிறீங்க. ஆனால் இந்த முறை கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலியாக நீங்கள் மெச்சூர்ட் ஆகணும் அப்படின்றது தான் இங்கே உங்களுக்கு universe ரொம்ப அழகாக ஸ்ட்ராங்கான மெசேஜும் ப்ளஸ் இந்த கைடன்ஸும் ரொம்ப அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாஸ்டில் நீங்கள் அப்படி இருந்த ஆள், ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்குள்ளே ரொம்ப அமைதி வேணும் அப்படின்றது தான் செட்டு ஒன்றை சூஸ் பண்ணவங்களுக்காக universe கொடுக்குற ரொம்ப அழகான மெசேஜ். ஸோ புதிய வருஷத்துக்கு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். எந்த எனர்ஜிலேருந்து நீங்கள் எந்த எனர்ஜிக்கு மாறணும் அப்படின்றது universe ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ செட் ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்கான ரொம்ப அழகான மெசேஜ் இதுதான். சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இது ரெசினேட் ஆனால் எடுத்துக்கோங்க. இது ரெசினேட் ஆகுது அப்படிம்போது ரொம்ப ரிலாக்ஸாக காமாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ செட் ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்கான ரொம்ப அழகான மெசேஜ் இதுதான். Thank you, God bless you guys. So இப்போ செட் டூக்கான உங்களுடைய பாஸ்ட் லைஃப் எனர்ஜிலேருந்து universe உங்களுக்கு இப்போ என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ செட் டூவை சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். ஓகே, அதாவது நீங்கள் பாஸ்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து போராட வேண்டிய நிலையிலேயே இருந்திருப்பீங்க. உங்களுடைய உண்மையான விஷயங்கள், உங்களுடைய நீங்கள் சுற்றி இருக்கிற இடம், உங்களுடைய நம்பிக்கை எல்லாமே எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் தான் நீங்கள் ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பல எதிர்ப்புகளுக்கு நடுவில் வந்து நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, விடாமுயற்சியாக ரொம்ப தைரியத்தோடு நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படி தான் உங்களுடைய பாஸ்ட் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக விட்டு கொடுக்குற ஆள்லாம் கிடையாது. எது சரி, எது நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்காக தான் நான் நிற்பேன், அந்த அந்த ஸ்டாண்டில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன் அப்படின்ற ஒரு சோல் நீங்கள். பட் இப்போ உங்களுடைய அந்த பாஸ்ட் லைஃப்பில் இருந்து நீங்கள் மாறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தம், ஒரு ரொம்ப பயம் பயம் ஒரு குற்ற உணர்வு, இதெல்லாம் நிறைய உங்களுக்கு உருவாக்கி இருக்கு அப்படின்னு தோணுது. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் போட்டு அடக்கி அடக்கி வாழ்ந்திருக்கீங்க. அந்த எனர்ஜி வந்து இப்போ எப்படி இருக்குன்னா உங்களுக்கு நிறைய ஓவர் திங்கிங், ஒரு விதமான ஒரு ஆன்சைட்டி, ஒரு தூக்கம் இல்லாத தன்மை மாதிரி நீங்கள் சில நேரத்தில் அது உங்களை ரொம்ப ஒரு அமைதி இல்லாத நிலைமையாக வச்சுருக்கு. பட் இப்போ இருக்குது, இப்போ எதுக்கு இந்த விஷயங்கள்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கார்மிக் ஊண்டு மாதிரி தான். உங்களுடைய பாஸ்ட் லைஃப் எனர்ஜியால் ஏற்பட்ட இது வந்து ஒரு காயம். பட் உங்களுக்கு universe கொடுக்குற மெசேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு மேலே எப்போதும் போராட வேண்டிய அந்த நிலையோ இல்லை அந்த அவசியமோ நிச்சயமாக வராது. உங்களை காப்பாற்று காப்பாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அது வந்து தொடர்ந்து ஒரு போராட்டத்திலே இருந்தீங்க இல்லையா, இனிமேல் அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா எந்த ஒரு பயமோ இல்லை ஒரு மனவேதனையோ உங்களுக்கு வந்து அது சுமையாக கிடையாது. எப்போ அது உங்களை விட்டு விலகும் அப்படின்றத வந்து நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்றதும் தெரியுது. ஏன்னா இது ஒரு அழகாக உங்களுக்கு ஒரு டீப்பான கைடன்ஸாக universe எப்படி கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லையை வந்து நீங்கள் தான் அடையணும், நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். ஆனால் மனசுக்குள்ளே போராட்ட குணம் வேண்டாம், அது கூட சண்டை போடாதீங்க. எல்லாருக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் வந்து இதுதான் அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் அது தேவை கிடையாது. உண்மையிலேயே நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக ஒரு ஹீல் ஆகணும். உங்களுக்குள்ள இப்போ என்ன ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதி மட்டும்தான் மருந்து. ஏன்னா நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கீங்க, அதை முதல்ல நீங்கள் நம்பணும். ஏன்னா நீங்கள் சேஃபாக இருக்க போகிறீங்க அப்படின்ட்டு தெரியுது. ஏன்னா கடந்த உங்களுக்கு இருந்த இந்த பாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய போராடிட்டீங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு போராளி தான். ஸோ இப்போ இனிமே இருக்க போகிற இந்த எனர்ஜியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹீல் ஆகிறதுக்காகவே நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க. ஸோ பயத்தை விட்டுருங்க. உங்களுடைய சோல் இப்போ ரொம்ப ரொம்ப ப்ரொடெக்ஷனில் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நிச்சயமாக அச்சீவ் தான் பண்ண போகிறீங்க. அது நான் யூனிவர்ஸ் உங்களுக்கு ரொம்ப அழகான மெசேஜாகவும் ஸ்பெஷல் கைடன்ஸாகவும் இது கொடுத்துருக்கு. ஸோ செட் டூவை சூஸ் பண்ணவங்களுக்கான ரொம்ப அழகான யூனிவர்சல் கொடுக்குற மெசேஜ் இதுதான். So God bless you. Thank you guys. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பர்சனல் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.